அங்கீகாரம் பெற போலி எண்ணிக்கையில் பேராசிரியர்கள் பணியாற்றுவதாக பதிவு செய்த குற்றச்சாட்டில் விளக்கம் கேட்டு கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் முன்னாள் துணைவேந்தர் சூரப்பா பரபரப்பு தகவல்களை அளித்துள்ளார். அறப்போர் இயக்கம் எழுப்பிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் 500க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் 124 பொறியியல் கல்லூரிகளில் போலியாக பதிவு செய்ததை அண்ணா பல்கலைக்கழகம் கண்டுபிடித்தது. இதுகுறித்து விளக்கம் அளிக்க 100க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பியது. தொடர்ந்து முறைகேடு குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட 3 பேர் கொண்ட குழு ஒரு மாதத்திற்குள் அறிக்கை அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு ஆளுநர் RN ரவிக்கும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முறைகேடாக செயல்பட்ட பேராசிரியர்கள் வாழ்நாள் முழுவதும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைப்பு மற்றும் உறுப்பு கல்லூரிகளில் பணியாற்ற தடை விதிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தன்னுடைய பதவிக்காலத்திலேயே அங்கீகாரத்துக்காக முறைகேடாக பலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பதிவு செய்ததாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சூரப்பா எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அப்போது இயக்குநர் முறைகேட்டை தடுக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் ஒரு கல்லூரியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு சில கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கை 50% குறைக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.